தந்தானே தந்தானே தந்தானானே தானே நன்னா. தந்தானே தந்தானானே தந்தானானே தானே நன்னா. மல்லிகைப்பூ கொண்டு வந்தே எங்கள் மகா பெரியவாளுக்கு பூஜை செய்தால் மண்ணும் விண்ணும் மெச்சும்படி மங்களமாக வாழ வைப்பார். தந்தானே தந்தானே தந்தானானே தானே நன்னா. தந்தானே தந்தானே தந்தானானே தானே நன்னா. முல்லை பூ கொண்டு வந்தே எங்கள் முக்கண்ணனுக்கு பூஜை செய்தால் முற்பிறவி பாவமெல்லாம் போக்கி மாயங்கள் பலவும் செய்திடுவார். தந்தானே தந்தானே தந்தானானே தானே நன்னா. தந்தானே தந்தானே தந்தானானே தானே நன்னா. தாமரை பூ கொண்டு வந்தே எங்கள் தாயுமானவனுக்கு பூஜை செய்தால் தீராத வினையெல்லாம் தீர்த்து தூய்மையான வாழ்வளிப்பார். தந்தானே தந்தானே தந்தானானே தானே நன்னா. தந்தானே தாந்தானே தந்தானானே தானே நன்னா. சம்பங்கி பூ கொண்டு வந்தே எங்கள் சந்திரசேகரனுக்கு பூஜை செய்தால் சங்கடங்கள் எல்லாம் போக்கி மிக சந்தோஷமாக வாழ வைப்பார். தந்தானே தந்தானானே தந்தானானே தானே நன்னா. தந்தானே தந்தானானே தந்தானானே தானே நன்னா. வில்வ மலர் கொண்டு வந்தே எங்கள் விஸ்வநாதனுக்கு பூஜை செய்தால் வல்வினைகள் எல்லாம் போக்கி வேண்டிடும் வரங்கள் தந்திடுவார். தந்தானே தந்தானானே தந்தானானே தானே நன்னா. தந்தானே தந்தானானே தந்தானானே தானே நன்னா.